மத்திய அரசு உயர்த்திய உர விலையை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். virudhunagar பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மத்திய அரசு உயர்த்திய உர விலையை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு உயர்த்திய உர விலையை திரும்ப பெற வலியுறுத்தியும் கார்ப்பரேட் முதலாளிகளிடம் உர விலையை உயர்வை தீர்மானிக்கும் பொறுப்பை கொடுக்கும் மத்திய அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நலிந்து வரும் விவசாயத்தை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் தவறிய மத்திய அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். விவசாயிகள் வாழ்வாதாரத்தை கண்டுகொள்ளாத மாநில அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
உர விலை உயர்வினால் உர விலை உயர்வினால் விவசாயிகள் பாதிக்கிறான். நிறுத்தாதே, உரத்துக்கான மானியத்தை உரத்துக்கான மானியத்தை நிறுத்தாதே, நிறுத்தாதே என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு விவசாய சங்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். அரசு திரும்ப பெற, திரும்ப பெற உர விலை உயர்வினை திரும்ப பெற, திரும்ப பெற. விவசாயிகள் பாதிக்கிறான். மத்திய அரசு, மோடி அரசு, நிறுத்தாதே, நிறுத்தாதே. உரத்துக்கான மானியத்தை. நிறுத்தாதே, நிறுத்தாதே.